இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். யோபு இருபத்தி இரண்டு இருபத்தி எட்டு. நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும். உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் தருகிறவர் நம்முடைய விண்ணப்பங்களும் வேண்டுதல்களும் அவரிடத்தில் தெரியப்படுத்தும் போது அவைகளை நிறைவேற்றி முடிக்கின்றார். இயேசு கிறிஸ்து மகிமையும் மாட்சிமையும் நிறைந்தவர். அவர் மேல் மனமகிழ்ச்சியாய் இருக்கும் போது நம்முடைய காரியங்கள் யாவும் நிலைவரப்படும். யோபு தேவனிடத்தில் எத்தனை முறை ஜெபம் பண்ணினாலும் சோர்ந்து போவதில்லை. அவன் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது நிச்சயமாக நிலைவரப்படும் என்பதில் உறுதியாயிருந்தான். இன்று தேவனிடத்தில் நம்முடைய காரியத்தை தெரியப்படுத்திவிட்டால் அதை குறித்து நாம் கவலைப்பட வேண்டாம். பூரண திருப்தியோடு நாம் இருப்போம். யோபு போன்று நம்முடைய கையின் பிரயாசங்கள் மற்ற எல்லாவற்றையும் தேவனிடத்தில் ஒப்பு கொடுப்போம். யோபுவின் வேதனையிலும் வியாதியிலும் இழப்பின் மத்தியிலும் அவன் தேவனை சார்ந்து வாழ்ந்தது போன்று நாமும் வாழ முயற்சி செய்வோம். அவருடைய பாதைகளில் நாம் நடக்கும் போது அங்கு வெளிச்சம் பிரகாசிக்கும், இருள் விலகும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய பாதைகளில் நடக்கும் ஒவ்வொருவருக்கும் வெளிச்சம் பிரகாசிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.